எல்லோருக்கும் வணக்கம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த இனிய நன்னாளில் எல்லோரும் இறைவனாலால் நன்றாக இருப்போம். 12 ராசிகளுக்கும் பலன் பார்த்து வந்தோம். நண்பர் சரவணகுமார் அவர்கள் லக்னத்திற்கும் பலன் சொல்லுங்கள் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறாங்க அவர் அன்புக்காக. இப்பொழுது இந்த நன்னாளில் எல்லோருடைய எதிர்பார்ப்பும் குரு இந்த வருடம் பெயர்ச்சியாவது, குருவின் பார்வை, குரு கடக வீட்டில் உச்சம் பெறுவது, இதை பற்றி ஒரு எதிர்பார்ப்பு எனக்கும் உண்டு. அதனால லக்னத்துக்கு பலன் சொல்லுங்கயான்னு கேட்டார். அதை பற்றி இப்ப பார்ப்போம். இப்ப பொதுவா ரிஷப லக்னம், ரிஷப லக்னம் என்பது காலச்சக்கரத்திற்கு இரண்டாவது வீடு. இப்போது நாம் ரிஷப லக்னத்தில் இருந்து பார்த்தா ரிஷபம், மிதுனம், கடகம் மூன்றாவது வீட்டுல குரு உச்சம் இருக்கிறார். மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி மாற்றுகிறார். இந்த குரு பகவான் என்ன செய்வார் நமக்கு, அதை பார்ப்போம். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். ரிஷப லக்னமாக இருக்கும் நீங்கள் உச்சம் அடையும் குரு பகவான் உங்களுக்கு என்ன கொடுக்க உள்ளார் என்பதை பார்ப்போம். ரிஷப லக்னத்திற்கு எட்டாவது வீடு, 11வது வீடு அதிபதியாகிறார் குரு. அதை எட்டாம் இடம் என்பது ஆயுள் மற்றும் தடைகளை காட்டக்கூடிய இடம். 11ஆம் இடம் என்பது மூத்த சகோதரம், உங்களுடைய விருப்பம் ஆசைகளை நிறைவேற்றுவது எல்லாவற்றையும் காட்டக்கூடிய இடம். இப்பொழுது உங்கள் லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்பது தனுசு ராசியாகவும் 11ஆம் இடம் என்பது மீன ராசியாகவும் அமைகிறது. அது குருவின் ஆட்சியினுடைய வீடு. இந்த குரு பகவான் அடுத்து வரும் குரு பெயர்ச்சியில் உங்கள் லக்னத்திற்கு வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் கடக வீட்டில் உச்சம் பெறுகிறார். தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம், சிறு தூர பயணங்கள் போன்ற எழுத்து ஒப்பந்தம் போன்ற எல்லா துறையிலையும் காட்டக்கூடிய இடம் இந்த மூன்றாம் பாவம் என்பது. ரிஷப லக்னத்துக்கு குரு பாவி என்றாலும் சுபகிரகம்ங்கிறனால அவர் மூணாம் இடத்தில் மறைந்து உச்சம் அடைவது ஒரு தனி சிறப்பை தரும் நண்பர்களே. எல்லா வகையிலும் குரு அமர்ந்த வீடு என்பது பலன் வேறு, அவர் பார்க்கும் வீடு பலன் வேறு. அப்படி பார்க்கிறப்ப மூணாம் இடம் என்பதால் இதுவரை இருந்த தயக்கம் நீங்கி எதையும் துணிச்சலுடன் நீங்கள் எதிர்கொண்டு செயல்படுவீர்கள் என்பதே இதை காட்டுகிறது.
அதே போன்று சிறு தூர பயணங்களில் நன்மை, ஒரு தனவரவு ஏற்படும். மூன்றாம் இடத்தில் அமர்ந்து 5, 7, 9ஆம் பார்வையாக பார்க்கின்றார் குரு. ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் வீடு என்பது விருச்சிகம். இது ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்றார் குரு பகவான். இது ஏழாம் வீடு என்பது கலத்திரஸ்தானம். அதனால் குரு பார்ப்பதால் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும் நண்பர்களே. கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும். நண்பர்கள், கூட்டாளிகள் இவர்களிடம் இருந்து நல்ல ஒரு எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். உங்கள் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தை மகர வீடு அமைகிறது. குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கின்றார் ரிஷப லக்னத்திலிருந்து. அந்த மகர கடக வீட்டிலிருந்து பார்க்கும்போது மகர ராசி என்பது காலத்திலிருந்து 10ஆம் வீடு, அது உங்களுக்கு ஒன்பதாம் வீடாக இருக்கு அமைகிறது. இதை ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம் என்றும் கூறலாம். ஒன்பதாம் இடம் என்பது இறையருள், மிகச் சிறப்பான அமைப்பு. குருவருளும் இறையருளும் சேர்ந்து கிடைக்கிறது உங்களுக்கு இப்போது. தந்தை வழி உறவுகள், நீண்ட தூர பயணங்கள், ஆன்மீக நாட்டம் அதிகம் இருக்கும், ஆன்மீக பயணங்களும் ஏற்படும். மேற்கொண்டு ஒன்பதாம் பாவம் என்பது, ஏழாம் பாவம் என்பது முதல் திருமணத்தை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் என்பது ஏற்கனவே நடந்து முடிந்து திருமணம் நடந்த பிரிந்து தனிமையில் இருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள் அமையும் நண்பர்களே. இந்த ஒன்பதாம் பாவம் குரு பார்ப்பதால் இறைவன் அருளால் பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள். மொத்தத்தில் அதிர்ஷ்ட ஸ்தானம் என்று இந்த ஒன்பதாம் பாவத்தை நாம் கூற வேண்டும். அதுதான் உண்மை. ஆக உங்கள் லக்னத்திற்கு குரு பகவான் 11ஆம் இடமான மீனராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார். இந்த ஒன்பதாம் பார்வை என்பது மிக வலுவான பார்வை குரு பகவானுக்கு மட்டுமல்ல, ஒன்பதாம் பார்வை என்பது திருவோணஸ்தானத்தில் மிக வலிமையானது. உங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்யும் இடம் இந்த 11ஆம் பாவம். வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவாங்க இதை. எல்லாவற்றிலும் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இந்த 11ஆம் பாவம். லாபஸ்தானம் எல்லாமே சேமிப்பு என்பது 11ஆம் பாவம், விரயம் என்பது 12ஆம் பாவம், சேமிப்பு என்பது 11ஆம் பாவம். ஆக ஒரு ஏகாந்தமான சந்தோஷமான மனமீதியான வாழ்க்கையை இந்த குரு பகவான் உங்கள் 11ஆம் பாவத்தை பார்த்து உங்களுக்கு வழங்க இருக்கின்றார் நண்பர்களே. மிகப்பெரிய ராஜயோகம் என்றே சொல்லலாம். இது குரு பகவான் ஆட்சி வீடாகவும் அமைகிறது. மீனம் வருமானத்தை பன்மடங்கு அதிகரிப்பார், உயரும். மூத்த சகோதரர்கள் மூலம் நன்மை உண்டாகும். உங்கள் ஆசை கனவுகள் நீண்ட நாள் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கும் செயல்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன.
எல்லாம் நன்மையாக இருக்கும், நிறைவேறும் நண்பர்களே. இப்பொழுது ஒரு முக்கியமான விஷயம், மற்றவர்கள் புகழ்ச்சிக்கு மயங்கிவிடக்கூடாது, கவனமாக இருக்க வேண்டும். இதைத்தான் நாம் முகஸ்துதி என்று கூறுவோம். அதில் நீங்கள் மிகவும் கவனம் வைக்க வேண்டும். ரிஷப லக்னம் என்றால் சொல்ல வேண்டியதில்லை, ஏற்கனவே கவனமாக இருப்பவர்கள் நீங்கள். பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் மிகவும் பேச்சிலும் கவனமாக இருப்பவர்கள். இருப்பினும் இந்த வருடம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வருடம் நண்பர்களே. அதே போன்று எழுத்துத்துறை, தகவல் தொடர்பு துறை, ஆன்லைன் சம்பந்தப்பட்ட வர்த்தகங்கள், புகழ், இது போன்ற துறையில் புகழ் அமையும் உங்களுக்கு. இந்த வருடம் இந்த குரு மூன்றாம் பாவத்தில் உச்சம் பெற்று இந்த வீடுகளை பார்ப்பதால் பொதுவாக எதிலும் ஒரு கடுமையான முயற்சி எடுக்க வேண்டும். முயற்சி யார் இயற்கை யார் என்பார்கள், விடாமுயற்சி என்றும் கூறுவார்கள். அந்த முயற்சியை நீங்கள் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அதில் ஒரு கடுமையான உழைப்பும் இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் வெற்றியும் இருக்கும். ஆக நீங்க இந்த கோவில் கட்டும் பணி, தர்மகர்த்தாவாக இருப்பது, அறநிலையத்துறை வேலை வாய்ப்பு அமைவது, இது போன்ற அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. எட்டாம் அதிபதி குரு என்பதால், உங்கள் லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி குரு என்பதால் சிறு சிறு உடல் நலக்குறைவுகள் ஏற்படும். ஆதலால் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு நீங்கள் ஆட்படாமல் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழிவகைகளை செய்து உணவு உண்பதில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும் நண்பர்களே. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்து விரதம் இருங்கள். உங்கள் ரிஷப லக்னத்திற்கு 7, 9, 11ஆம் வீட்டை பார்ப்பது புதிய மாற்றங்களை கொடுத்து மன வாழ்க்கையிலும் சிறப்பை தரும், வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை தருவார் நண்பர்களே. எந்த சந்தேகமும் இல்லை. நம்பிக்கையோடு இருங்கள், எல்லாம் நன்றாகவே இருக்கும். உங்கள் திசா புத்தியை பொறுத்து மாற்றங்கள் ஏற்படும், சிறு மாற்றங்கள் ஏற்படும். இதை கேபி ஜோதிட முறையில் குரு பகவான் உங்களுக்கு எப்படி வழிநடத்துகிறார் என்று பார்க்கும்போது ஆரோக்கியம், தனநிலை, வேலை, தொழில், மன வாழ்க்கை, புகழ், உயர் பதவி, அந்தஸ்து, கௌரவம் இதையெல்லாம் தரப்போகின்றார் என்பதை நாம் நீங்கள் பிறந்த ஜாதகத்தை விட்டு பார்த்தால் நன்றாக தெரியும். நன்றி நண்பர்களே. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.